வணக்கம் முருக பக்தர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் இப்பதான் பேஸ்புக்கில் ஒரு வீடியோ பார்த்தேன், வீடியோ போட்டோலாம் பார்த்தேன். ராமநாதபுரம் எம்பி navaskani நம்ம முருகனின் முதல் படை வீடான thiruparamkundramத்துல மாட்டுக்கறி உட்காந்து சாப்பிடுறாப்புல, மலை மேல உட்காந்துட்டு. அது எந்த விதத்துக்கு நியாயம் தெரியல. ஒரு பெரும்பாலான மக்கள் நம்ம முருகனை வருஷம் வருஷமா, நான் 24 வருஷமா மாலை போட்டுட்டு இருக்கேன் முருகனுக்கு. 24 வருஷமா மாலை போட்டுட்டு இருக்கேன். என் மனசு எவ்வளவு புண்படணும்னு அவங்களுக்கு தெரியல, என் சகோதரர்கள் மனசு எவ்வளவு புண்படணும்னு அவங்களுக்கு தெரியல. நான் அவங்களுக்கு தேவை அவங்களோட மதம், அவங்களோட முஸ்லீம் மதம், அவங்கள அதான் அவங்களுக்கு முக்கியம், அவங்களோட இதான் அவங்களுக்கு முக்கியம். நம்ம பெரும்பாலும் மக்களை பத்தி அவங்க இது பண்றே கிடையாது. கேட்டா நம்ம தொப்புள் கொடி வரும், நம்ம ரோஸ் வழியில போகும்போது ரோஸ் மில்க் கொடுக்குறேன், அன்னதானம் கொடுக்குறேன், நம்ம அதையும் சாப்பிட்டு போறோம். நம்மளாம் ஏமாத்துற செயல். நான் இதனால இந்த பதிவு நான் யாருக்கும் போட்டதில்லை. நான் இந்த பதிவு நான் போட்டதே கிடையாது. ஒரு முதல் படை முருகன் மலை மேல உட்காந்து அங்க உனக்கு அங்க சமாதி, அங்க 70 வருஷத்துக்கு முன்னாடி தான் சமாதி, 70 வருஷமா தான் சமாதியா இருக்கு அங்க. அதுக்கு முன்னாடி அது முருகன் மலைடா. 2000 வருஷமா கும்பிட்டு வராங்க. சுத்தி இருக்க மதுரை மக்கள் எவ்வளவு மனசு புண்படும் அங்க போய் நீ மாட்டுக்கறி சாப்பிடுறது. நீ எல்லாம் உனக்கெல்லாம் 20 லட்சம் மக்கள் ஓட்டு போட்டாங்களே, அந்த மக்கள் என்னடா சொல்றது? மக்கள் என்னடா சொல்றது? அதுல 12 லட்சம் பேர் முருகன் பக்கத்துல தான்டா இருப்பாங்க. நீ எல்லாம் மனுஷனாடா? நீ எல்லாம் எம்பின்னு எப்படா வெளியே சொல்ற? வெக்கக்கேடு இல்லாம. நம்ம இந்து மக்களுக்கு ஒரு முருக பக்தர்களுக்கு ஒன்னே ஒண்ணு வேண்டிக்கிறேன். நீ திமுக இரு, பிஜேபியில இரு, காங்கிரஸ்ல இரு, நீ விடுதலை சிறுத்தையில இரு, புதிய தமிழகத்துல இரு, பாமக இரு, எந்த ஜாதி கட்சியில கூட இருந்துட்டு போ, எல்லாத்துலயும் முருக பக்தர் இருப்ப. ஒரே ஒரு வேண்டுகோள், ஒரு வருஷத்துக்கு முஸ்லீம் கடையில டீ கடையா இருந்தாலும் சரி, ரெடிமேட் கடையா இருந்தாலும் சரி, ஜவுளி கடையா இருந்தாலும் சரி, கறி கடையா இருந்தாலும் சரி, மீன் வாங்க எந்த கடையா இருந்தாலும் சரி, நீ அவன்கிட்ட வியாபாரம் பண்ணாத. ஒரே ஒரு தாழ்மையான வேண்டுகோள், அவன்கிட்ட வியாபாரம் பண்ணாத, ஒரு வருஷத்துக்கு பண்ணாத, சரியா? நம்ம செருப்பு கடை மாமா நம்ம மாமா அப்படின்னு நம்ம வாங்க போறனாலதான் அவன் நம்ம தலையில ஏறி அடிக்கிறான். இன்னைக்கு முருகன் மலை மேல உட்காந்து பிரியாணி திங்கிறான், நாளைக்கு கோயிலுக்கு உட்காந்து திம்பான், பிரியாணி திம்பான், ஏன் உரிமைன்னு சொல்லுவான். எத்தனை நாளைக்கு பொறுத்துட்டு இருப்போம்? பொறுப்புக்கு ஒரு எல்லை உண்டு. நம்ம 24 வருஷமா அவனுக்கு முருகனுக்கு மாலை போட்டு என்ன இது இருக்கு? வருஷத்துல நீங்க பாதயாத்திரை நடந்து போறீங்க, உங்களுக்கு என்ன இது இருக்கு? என்ன இருக்கு? இதெல்லாம் சலிச்சுட்டே போவீங்களாயா? இன்னைக்கு thiruparamkundram, நாளைக்கு பழனி சொந்தம் கொண்டாடுவான், நாளைக்கு திருத்தணி சொந்தம் கொண்டாடுவான், நாளைக்கு பழமுதிர் சொல்லி சொந்தம் கொண்டாடுவான். விட்டோம்னா எல்லாத்துக்கும் கொண்டாடி சொந்தம் கொண்டாடி போயிட்டே இருப்பான். ஒரு சமாதி, ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடி செத்த சமாதிக்கு அவன் அவ்வளவு போராடிட்டு இருக்கான். 2000 வருஷமா மலை, அந்த மலை நமக்கு சொந்தம்னு நம்ம போராடாமையா இருக்கும். நீ கவர்மெண்ட்டுக்கு எதுக்கு, நீ கவர்மெண்ட் ஏத்து நீ போராட வேண்டாம், அவங்களை ஏத்து நீ போராட வேண்டாம், நீ ரோட்டுக்கு வந்து போராட வேண்டாம். உன்னால முடிஞ்ச ஒன்னே ஒண்ணு, அவன்கிட்ட வியாபாரம் பண்ணாத, முஸ்லீம் கிட்ட வியாபாரம் பண்ணாத. பண்ண ஒரு வருஷம் இருந்து பாரு, கொளுத்து போனவங்க கூட தன்னை போல வழிக்கு வருவானுங்க. அவனுக்கு ஓட்டு போடாத. முஸ்லீம் அவன் எந்த கட்சியா இருந்தாலும் சரி, முஸ்லீம் ஓட்டு போடாத, ஓட்டு போடாத, ஜெயிக்க வைக்காத.
சரியா? தன்னை போல வழிக்கு வருவானுங்க. நம்மளோட எதிர்ப்பு இப்படிதான் பண்ணணும். நம்ம எங்க அடிக்கணுமோ அங்கதான் அடிக்கணும். நம்ம எங்க அடிக்கணுமோ அங்கதான் அடிக்கணும். அங்க அடிச்சா அவங்க கண்டிப்பா இது பண்ணுவாங்க. இது என் தாழ்மையான வேண்டுகோள், என்னோட தாழ்மையான வேண்டுகோள். 24 வருஷமா நான் அப்படி திருச்சூருக்கு மாலை போட்டுட்டு இருக்கேன். சரிங்களா? இந்த ஒரு இதை மட்டும் எனக்காண்டி பண்ணுங்க. வியாபாரம் பண்ணாதீங்க அவங்ககிட்ட, தன்னை போல வழிக்கு வருவாங்க. வணக்கம். ஓம் சரவண பவ. அரோகரா. முருகனுக்கு அரோகரா.